ஒருத்தர் ஒரு வீட்டு மனையை வாங்குறாங்க, அதுக்காக முத்திரைத்தாள் கட்டணம் கட்டுறாங்க, பதிவு கட்டணம் கட்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடுறாங்க. சில நாட்கள் கழித்து அவங்களுக்கு வீட்டுக்கு ஒரு லெட்டர் போகுது, நீங்கள் இன்னும் அதிகமான கட்டணம் கட்டணும் அப்படின்னு சப் ரிஜிஸ்டர் கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு லெட்டர் போகுது. அவங்க அடுத்து தான் நீதிமன்றத்தை நாடுறாங்க. இது என்ன வழக்கு சார்?
ஆக்சுவலி இது எப்படின்னா, பொதுவாகவே ஒரு நிலம் வாங்குறோன்னு வச்சுக்குவோம். சாதாரணமாக ஒரு நிலம் வாங்குறதை பற்றி நம்ம பொதுமக்களுக்கு கூட சொல்லிடலாம். ஒரு நிலம் வாங்குறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட்டு, அந்த இந்த டாக்குமெண்ட் அந்த டாக்குமெண்ட்டு, தாய் பத்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டு, அந்த அக்ரிமெண்ட் பார்த்துட்டு, சேல் டீடு பார்த்துட்டு, ஒரு வக்கீல் வந்து எல்லாம் சரி செய்து கொடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்து விடுவார்.
தாய் பத்திரம் எல்லாமே,
பதிவு செய்த பிறகு இவ்வளோ ரூபான்னு கட்ட சொல்லுவாங்கல்ல. ஒரு உதாரணமாக ஒரு வீடு இருக்குது அல்லது ஒரு நிலம் இருக்கிறது, வீட்டு மனை இருக்குது.
வீட்டு மனை, ஓகே,
அந்த வீட்டு மனை வந்து ஒரு இருபது லட்ச ரூபான்னு வைங்க. இருபது லட்ச ரூபாய்க்கு என்ன ஏழு பர்சன்ட் என்ன ரெண்டு பர்சன்ட் என்ன ஒரு ஒம்பது பர்சன்ட் வரும்னு வைங்களேன். இந்த மாதிரி இன்னும் கட்டி வாங்கிடுவாங்க. ஆனால் சில நேரங்களில் இந்த வெறும் மனை என்று சொல்லப்படும் போது அதுக்கு ஒரு களப்பணி செய்வாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு முடிஞ்ச பிறகு அந்த ரெஜிஸ்ட்ராரோ அல்லது அவங்களுடைய ஆஃபீஸ் இருக்கிறவங்க ஸ்டாஃப் வந்து போவாங்க.
முடிஞ்ச பிறகு
ரெஜிஸ்ட்ரார் கூட போயிட்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது வெறும் மனை இல்லை, நாலு அடுக்கு பில்டிங் இருக்குது, நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, அதுக்காக நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் இது பெண்டிங் போட்டுருவாங்க. அது அந்த பெண்டிங் போட்டு, அதாவது உடனே உங்களுக்கு கையில் வந்து பத்திரம் கிடைச்சிடாது. அந்த களப்பணி முடிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து பத்திரம் உங்கள் கைக்கு வரும்.
ஓகே
ஆனால் நம்ம கேஸை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனைப்பிரிவுலாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த பிறகு இவர் களப்பணியெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் டாக்குமெண்ட்டை கைக்கு வருது. ஆனால் ஆடிட் அப்ஜெக்ஷன் வருது. ஆடிட் பண்ணுவாங்க, வருஷா வருஷம் பண்ணுவாங்க இல்லையா ஆடிட்டிங். அந்த ஆடிட்டிங் பண்ணும்போது இந்த ஆடிட்டிங்கில் வந்து ஒரு குறி கேட்டிருக்காங்க, ஒரு வினா வினா ஆ ஒரு சந்தேகம் எழுப்பியிருக்கிறார்கள்.
கேள்வி கேட்டிருக்காங்க, ஒரு சந்தேகம் எழுப்பி இருக்கிறாங்க.
எனவே நீங்கள் வந்து இவ்வளோ ரூபா பணம் வந்து எக்ஸ்ட்ராவாக கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் வருது. இது எப்படி ஏற்றுக்கிறது?
ஓகே,
நீ எனக்கு கிளியராக வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்ட, நீயும் களப்பணி செய்திருக்க, அதெல்லாம் செய்த பிறகு தானே எனக்கு டாக்குமெண்ட்டை கைக்கு வருது.
டாக்குமெண்ட்டும் கொடுத்தாச்சு. ஓகே,
இப்போ திடீர்னு வந்து உனக்கு கொஞ்சம் பணம் கட்டுனா யார் கட்டுவாங்க? அதெல்லாம் முடியாது, நான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க நீதிமன்றம் போகிறாங்க. ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள், நிஷா பானு அவர்களும் இருப்பாங்க, ஸ்ரீமதி அவர்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள்கிட்ட இந்த கேஸ் ஒன்று வருது, ரிட் ஆஃப் மேண்டமஸ் மாதிரி.
இது மாதிரி வேணுமென்னே வந்து ஒரு வழக்கை தொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு களப்பணி செய்த அதே எஸ்ஆர்ஓ கிஸ்ஆர்ஓலாம் வந்து இந்த டீட்டெயில் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் பணம் கட்டுன்னு சொல்கிறது எப்படி? அது யார் உத்தரவு போடுவாங்க? அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள், நீங்கள் வந்து ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு செக்ஷன் நாற்பத்தி ஏழு, அதாவது குறைந்த மதிப்பீடு இது ஸ்டாம்ப் டியூட்டி கம்மியாக கட்டியிருந்தீங்கன்னா அந்த பெண்டிங்னு சொல்லி பி ஏதோ ஒரு நம்பர் கொடுப்பாங்கன்னு, இப்போ பி ஒன்றா பெண்டிங்னு அர்த்தம். ஒரு நூறு நம்பர் ஆயிரம் நம்பர்னு வச்சுக்குவோம். அந்த நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அது இன்னும் வந்து மு திருப்தி அடையலை அல்லது முடிவடையாத ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கிறது, பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. எனவே இது ஏறக்குறைய இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, அதாவது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆக்ட் வந்திருக்கு, வெள்ளைக்காரன் காலத்திலே. ஸோ இந்த ஆக்ட் படி பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன் ஏன்னு சொல்லி டெப்டி கலெக்டர் ஆஃப் ஸ்டாம்ப்ஸ்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து mostly they'll be setup in இதில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் தான் இருப்பாங்க, ஏறக்குறைய கிட்ட கிட்ட அங்கே இருப்பாங்க.
Okay okay
அவங்க தான் வந்து ஃபார்ட்டி செவன் ஏ பிரகாரம், சார் நீங்கள் வந்து பெண்டிங் இருக்குது உங்களுது, நீங்கள் ஆக்சுவலி வந்து கட்ட வேண்டியது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், ஆனால் நீங்கள் கட்டியிருக்கிறது எழுபத்தி ஒம்பதாயிரம் தான் கட்டியிருக்கீங்க. நாங்கள் களப்பணி செய்தோம், இதை பண்ணோம், அது செய்தோம், ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நாளாகவே இதை பணம் கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கீங்க, இது இன்ட்ரெஸ்ட் கூட வந்துடும், பார்த்து இத்தனாம் தேதிக்குள்ளே பணத்தை கட்டுங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் வரும். யாருக்கிட்ட இருந்து? Deputy collector of stamps.
okay.
அந்த Indian stamp act eighteen ninety நைன்லேருந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் மூலமாக தான் வரலாமே ஒழிய ஆடிட்டர் கூப்பிட்டாரு, ஐயா கண்ணு கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிடலாம் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரார் அனுப்ப முடியாது.
சப் ரிஜிஸ்டர் அனுப்ப முடியாது.
அதனால தான் இது வந்து எப்பவுமே சட்டப்பிரகாரம் தானே போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் இந்த வழக்கை வந்து நீங்கள் ஃபார்ட்டி செவன் ஏழு தான் கொடுக்க முடியும், எந்த ஒரு டிமாண்டாக இருந்தாலும் தனியாலாம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே வந்து இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா, அதை கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ்.
அப்போ இதற்கான அதிகாரம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அந்த படிப்படியாக தானே வரணும். அந்த படிப்படியாக வர்றது நடுவில் எவனோ ஒருத்தன் உள்ளே வந்து ஏ எனக்கு கூட கொஞ்சம் கொடுன்னு சொன்னால் கொடுத்துனே இருக்க முடியுமா? நாளைக்கு ஒன்று எஸ்ஆர்ஓனுடைய தம்பி ஒருத்தன் வந்து ஏ எனக்கு கூட கொஞ்சம் கொடுன்னு சொல்லுவாங்க, அல்லது டிஆர்.
அதான் அரசாங்கத்துக்கு தானேங்க சார் அது.
அதை தான் சார் சொல்கிறேன், அரசாங்கத்துக்குன்னு கூட சரியாக தானே இருக்கணும். அரசாங்கமாக இருந்தாலும் கூட சரியான அளவாக தான் இருக்க முடியும். அதனால் இந்த ஃபார்ட்டி செவன் ஏ என்ற செக்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இதுக்காக தான். இந்த எக்ஸ்ட்ராவாக வந்து பெண்டிங்லேருந்து பணம் கட்டாமல் ஸ்டாம்ப் டியூட்டி குறைவாக குறைவு மதிப்பீடு செய்திருந்தாங்கன்னா அதை கட்டுறதுக்குன்னு ஒரு தனியாக டியூட்டி வச்சுருக்காங்க. அது ஒரு டெப்டி கலெக்டர் போட்டிருக்காங்க.
ஓகேங்க சார்.
அப்படி இருக்கும்போது டெப்டி கலெக்டர் எங்கே இருக்கார், எஸ்ஆர்ஓ எங்கே இருக்கார்? ஸோ எஸ்ஆர்ஓ எழுதியோ அந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்திருக்கு, நீ ஒன்று கொஞ்சம் பணம் கட்டுனா எப்படி கட்டுவாங்க? கட்டக்கூடாது, கட்ட முடியாது என்று ஒரு தீர்ப்பு வழங்கி.
ஓகேங்க சார். சார் இது வந்து வில்லங்க சான்றிதழில் வந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அந்த பயனாளி சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க சா அதை தான் சொல்கிறேன். ஒன்ஸ் அந்த களப்பணி முடிஞ்சு டாக்குமெண்ட் என் கைக்கு வந்துட்டாலே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம் ம் ம்
தென் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இல்லை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்துடும் இது வேறு.
வருவாய்த்துறை வந்துடும்.
ஆ எனவே நீங்கள் நடுவில் வந்து நான் புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாதுன்றது தான் இதனுடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே,
எனவே அது வந்து நிச்சயமாக அவருக்கு சரியான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று நாம் சொல்லுவோம்.
இன்னைக்கு மிக முக்கியமான வழக்குகள் குறித்து விவரித்ததற்காக நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.